பாடும் பறவை பாயும் மிருகம், பாடும் பறவை பாயும் மிருகம், இவைகளுக்கெல்லாம் பகுத்தறிவில்லை, ஆனால் அவைகளுக்குள்ளே சூழ்ச்சிகள் இல்லை. உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது. அற்புதமானவர்களே, இந்த 4 வரி தான் இன்னைக்கு சிந்தனை. இது பாருங்க, அடிமை பெண்ணில் திரு வாலிசார் எழுதின பாட்டு. உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, பாடும் பறவை பாயும் மிருகம், இவைகளுக்கெல்லாம் பகுத்தறிவில்லை, ஆனால் அவைகளுக்குள்ளே சூழ்ச்சிகள் இல்லை. சேவல் கூட தூங்கும் உலகை கூவி எழுப்பும் குரலாலே, காவல் காக்கும் ஏவல் செய்யும் நாய்களும் தங்கள் குணத்தாலே, இரை கிடைத்தாலும் இல்லை என்றாலும் உறவை வளர்க்கும் காக்கைகளே, இனத்தை இனமே பகைப்பதெல்லாம் மனிதன் வகுத்த வாழ்க்கையிலே. பா, என்ன அற்புத வேதங்க இது. இனத்தை இனமே பகைப்பது எல்லாம் மனிதன் வகுத்த வாழ்க்கையிலே. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற சமூகம், இன்னைக்கு இருக்கிற அரசு, இன்னைக்கு இருக்கிற அரசியல், இன்னைக்கு இருக்கிற உலகம், இன்னைக்கு இருக்கிற சொந்தம், இன்னைக்கு இருக்கிற எல்லா நிலையிலையும் இந்த உண்மையை நம்ம உணர்றதே கிடையாது. நம்ம இனமே இனம் பகைக்கிறோம். இன்னைக்கு பாருங்களேன், ஆளுங்கட்சி ஆகட்டும், ஆளுங்கட்சியாவது அவங்க பொய் சொல்லியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, வாழ்ந்துக்கிட்டோம். எதிர்கட்சியாக இருக்குது, எப்பேற்பட்ட கட்சி அது. திரு பழனிசாமி அவர்கள் பண்புச்சாமியாக மாறணும்னு நானும் ஒரு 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 பதிவு போடணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் நிறைய குறை சொல்ல வேண்டுமேன்றதுக்காகவே நான் விட்டுட்டேன். அவர் பாருங்க, போன ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு தேனியில். அதாவது ஓ பன்னீர்செல்வம் வந்து ஒரு காலத்தில் அம்மாவுக்கு எதிராக வெண்ணிற ஆடை நிர்மலாவுக்கு வேலை பார்த்தாங்க அப்படின்னு பகிரங்கமாக சொல்கிறார் பொதுக்கூட்டத்தில். அப்போ அவங்க ஜா அணி இருந்தாங்க, இவங்க ஜே அணியில் இருந்தாங்க. அப்போ ஜாவும் ஜேவும் சேர்ந்து தானே இப்போ மறுபடியும் ஒரு உருவாகி இருக்குது. அதுக்காக ஜானகி அம்மா எந்த அளவுக்கு நீங்கள் வந்து விட்டுட்டு போனாங்க, அதை போய் இன்சிஸ்ட் பண்ணலாமா நீங்கள்? என்ன அப்போ என்ன தொலைநோக்கு உங்ககிட்ட இருக்குது, என்ன நாகரிகம் இருக்குது, நன்றி இருக்குது உங்ககிட்ட? என்னையா இது? நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏற்கனவே கூட ஒரு தடவை சொன்னார் அவர், அன்றைக்கே ஜா அணியில் வேலை பார்த்தவர்னா அப்போ ஜானு வேறவா, திமுகவுக்கா வேலை பார்த்தார் அவர்? என்னையா பேசுகிற நீ? அப்போ ஜாலிருந்து வந்தவங்கள எவ்வளோ பேர் இருக்கிறாங்க உங்கள் கட்சியில், அவங்கெல்லாம் தப்பானவங்களா? என்னையா பழனிசாமி இப்படி இருக்கீங்க நீ? வயிறு எழுதி அதை பார்த்த கேட்ட உடனே எல்லாம் கூடி இருக்கிறாங்க. மறுபடியும் அந்த பிளவு உருவாக்குறது, வித்தியாசப்படுத்துறது, என்ன அப்போ தொலைநோக்கு உங்களுக்கு என்ன இணக்கம் இருக்கு? எஸ்டி சோமசுந்தரம் ஒருத்தர் இருந்தார். எஸ்டி சோமசுந்தரம்னு தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் நான் நீங்களாம் மந்திரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா நீங்கள் கம்பரையே சேக்கிழார்னு சொல்கிற ஆள். அவர் mgr எதிர்த்து கூட இருந்துட்டு வெளியே போய் நமது அதிமுகன்னு ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சுட்டு mgr ஆப்போசிட்டாக அடுத்த எலெக்ஷனில் திருவெறும்பூரில் நின்னார். டெபாசிட் கூட வாங்கலையா? அப்படிப்பட்டவரை கூட மறுபடியும் கழகத்துக்கு கூப்பிட்டாரியா mgr. எத்தனை பேர் தெரியுமா வெளியே போனாங்க? எத்தனை பேர் தெரியுமா வெளியே போய் mgr ஒரு நாகரிகம் எல்லாம் தூற்றினாங்க. ஏன் மதுரை முத்து உலகம் சுற்றும் வாலிபன் இந்த படம் வந்ததுன்னா நான் சேலை கட்டிக்கிறேன்னு சொன்னவர், அவரையே திருப்பி வரவழைச்சி அவர் மேயராக்கினவர். அந்த காலத்திலேயே அவரை பற்றி தப்பாக சொன்ன தப்பாக பேசக்கூடாது, ஒரு காலத்தில் அவர் கழகத்துக்காக உழைச்சவர்னு சொன்னவர் mgr. நன்றியை மறக்கக்கூடாதியா? விசுவாசம் விசுவாசன்றீங்களே, என்ன சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுத்தாங்கன்னு பகிரங்கமாக போய் சொல்றீங்களே, அது எத்தனை பேர் வந்து பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க உங்களை? நான் ரொம்ப உங்கள் மேலே 4.5 வருஷம் அந்த கழகத்தையும் அந்த நிர்வாகத்தையும் அந்த ஆட்சியையும் காப்பாற்றின்னு சொல்லி பெரிய மரியாதை வச்சிருந்தேன். நண்பர்களுக்கு தான் தெரியும். வர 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 உங்களோட செயல்களை தப்பாக போயிட்டே இருக்குது. ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாக்கலை. இங்கே யார் தப்பு பண்ணலை? யாரு? நீங்களே எப்படி வந்து பதவி வந்தீங்க? என்னைக்காவது அந்த விசுவாசம் உங்ககிட்ட இருக்குதா? அந்த நன்றி உணர்ச்சி உங்ககிட்ட இருக்குதா? எப்படியா பொதுமக்கள் உங்க மதிப்பாங்க? அது என்ன நீங்கள் காம்பன்சேஷன் பண்ண போறீங்க? அதெல்லாம் யோசிங்கய்யா. சும்மா குறை சொல்லிக்கிட்டு குற்றம் சொல்லிக்கிட்டு, அந்த ஆள் குற்றம் பண்ணவன் தான், யாரும் குற்றம் பண்ணல, எல்லாருமே மோசமானவங்க தான். உங்ககிட்ட எல்லாம் கோடி கோடியா பணம் இருக்கு. தொடர்பு பத்தி உங்களுக்கு என்ன கவலை? கட்சி பத்தி உங்களுக்கு என்ன கவலை? பண்பே இல்லையே அவங்ககிட்ட, பண்பு இல்லையே. ஏன் தலைவருடைய பாட்டு ஒரு 2 பாட்டு கேட்டு பாருங்க, தெரியும் உங்களுக்கு. ஆயிரத்தில் ஒருவன் சொல்லுவார். அந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் பாருங்க, மறுபடியும் நீங்கள்லாம் பாருங்க. ஏன் நீங்க இல்லை, நான் ட்ரம்ப்பை பற்றி தான் பேச வந்தேன். கடைசியில் இப்போ உங்க பக்கம் பாயுது. ட்ரம்ப்பும் அதே மாதிரி தான் இருக்கார் அன்னைக்கு. உங்களுக்கு தெரியும், 130 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் ஒரு தடவை போட்டியிட்டு தோத்தவர் மறுபடியும் வந்தது ட்ரம்ப் தான். அதுவும் எப்படி வெற்றி, பெரிய வெற்றி. இதை பற்றி கூட சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே. என்ன பிரச்சனை இங்கன்னா, சர்வ அதிகாரம் சர்வ நாசம். ஞாபகம் வச்சுங்க, சர்வ அதிகாரம் சர்வ நாசம். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, power corrupts, absolute power corrupts absolutely அப்படின்னுவாங்க. அதாவது அதிகாரம் கலங்கப்படுத்தும், முழுமையான அதிகாரம் முழுமையாக கலங்கப்படுத்தும் சொல்லுவாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. என்னன்னா ட்ரம்ப் பாருங்க, இன்னைக்கு ட்ரம்ப் சொல்றேன், வந்த உடனே பார்த்தாரு காசாவிலையும் பாலஸ்தீனிய அந்த போர் வந்து நிறுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணாருன்னு நம்ம கூட நம்ம வரவேற்றோம். ஏன் அதுக்கப்புறம் கூட உக்ரைன் வந்து ரஷ்யாவின் நாடாக மாறும்னு சொல்றாரு அவர். மெக்சிகோ மேலே படையெடுப்பேன்னு சொல்றாரு. கிரீன்லாண்டை நான் விலைக்கு வாங்குவேன்னு சொல்றாரு. கனடா 51வது மாநிலமாக அமெரிக்காவுக்கு வரும்னு சொல்றாரு. இந்த அளவுக்கெல்லாம் சொல்லக்கூடிய வைக்கிறது எது? அதிகாரத்தினுடைய மமதை. இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு, ஏற்கனவே ஒரு ட்ரம்ப் ஆட்சியில் இருந்த போது கூட 15 லட்சம் பேரை வந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறாங்க, முறை தவறி குடியேறினவங்களை. பைடன் காலத்தில் கூட 15 லட்சம் பேர் வந்து வெளித்தள்ளியிருக்கிறாங்க. அதே மாதிரி பராக் ஒபாமா அவருடைய காலத்தில் 30 லட்சம் பேரை வந்து வெளித்தள்ளியிருக்காங்க, அமைச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி கைவிலங்கு போட்டு அதுவும் நட்பு நாடுன்னு சொல்லிக்கிட்டு பண்ணும்போது அது வேதனை. அந்த வேதனை வந்து சொல்ல முடியல. நீக்ரோக்கள் காலத்தில் வந்து அடிமை விலங்குகளை உடைக்கிறதுக்காக அப்ரஹாம் லிங்கன் சொன்னார் பாருங்க, வாழ்ந்தார் பாருங்க, அந்த காலம் வந்துடுச்சோ அமெரிக்கான்னு தோணுது. நீ அமெரிக்கா என்ன பூர்வீக குடிமக்களா? நீங்களெல்லாம் வந்தேரிகள் தானே நீங்கள்லாம்? எப்படி வந்தேரிகள்? 17ஆம் நூற்றாண்டுல 10 கோடி, 10 கோடிங்க, 1 கோடி 2 கோடி இல்லை, 10 கோடி பூர்வீக குடிமக்களாக இருந்த செவ்விந்தியர்களை கொண்டுட்டு தானே நீங்கள்லாம் வந்தீங்க. எப்படி வந்தீங்க? அதுவும் எப்படி ஐரோப்பியர்களும் சில பிரிட்டன் சேர்ந்தவங்களும் சேர்ந்து தானே ஒரு அமெரிக்க ஒரு பேரில் வந்து நீங்கள் வந்து குடியேறிகளை வந்தீங்க. இன்னைக்கு அப்படி வந்துட்டு அதெல்லாம் அந்த பூர்வீகம் தெரியாமல் நீங்கள் பண்ணுறீங்களே. இன்னைக்கு எவ்வளோ எதிர்பார்த்தாங்க நாடு உங்களை. ட்ரம்ப் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சாங்க. பைடன் வந்து ஒரு சார்பாக இருக்காரு, இவர் வந்தால் நல்லா இருக்கும். தேசியம் தேசியம் என்ன தேசியம் இருக்கு உங்களுக்கு? இன்னைக்கு எவ்வளோ மோசமான நிலை இருக்கு. அமெரிக்கன்றது என்ன? அமெரிக்க ஐக்கிய நாடுகள் 50 மாநிலங்கள் என்ன, எப்படிப்பட்ட இருந்தது, எப்படிப்பட்ட ஒரு கண்ட்ரி? 1960 தான் அந்த சட்டம் வந்து எல்லா இனத்துக்கும் பொதுவான ஒரு சட்டமாக ஏற்று கொண்டு வராங்க. ஆனால் என்ன பண்ணிட்டீங்க? தேசியத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்னைக்கு 58% ஆகி போயிட்டோம் அமெரிக்கர்கள். மித்த வந்த வாழ்ந்தவங்களாம் அதிகமாக போயிட்டாங்கன்னு நீங்கள் புதுசாக ஒரு ட்ரம்பிசத்தை உருவாக்குறீங்க. உருவாக்குங்க, ஆனால் அதிகார மமதை கூடாது இல்லையா? இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நிறுத்த ஒரு நிலைமை வரும் தானே நாங்கள்லாம் நம்மெல்லாம் சந்தோஷமா இருக்கிறோம். திடீர்னு பார்த்தா மறுபடியும் அது எங்கே மூன்றாவது உலக போரா மாறப்போதோன்னு பயப்படுறாங்க. அதுதான் சொன்னேன், இங்க வந்து இனத்தை இனமே பகைக்கிறோம். இன்னைக்கு அமெரிக்காங்கிறது என்ன? 17ஆம் நூற்றாண்டுல ஆரம்பத்தில் தான் நீங்க வந்து வந்தீங்க உள்ள. எப்படி வந்தீங்க? அவங்களெல்லாம் அடிச்சு கொண்டுட்டு தானே வந்தீங்க. எப்படியெல்லாம் அவங்க இடிபட்டு உதப்பட்டு தன்னுடைய எல்லாத்தையும் எல்லா இன மக்களும் அழிச்சுத்தானே நீங்க வந்திருக்கிறீங்க. அதை கொஞ்சம் யோசிக்க வேண்டாவா? இன்னைக்கு என்ன நடக்குது நாட்டில்? கிட்டத்தட்ட 57 லட்சம் பேர் இங்கே இந்தியர்கள் வந்து போன வருஷத்துல அமெரிக்காவில் இருந்த இந்தியர்கள் மட்டும் 54 லட்சம் பேர். இன்னைக்கு அமெரிக்காங்கிறது என்ன? நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க. மக்கள் தொகையில 33 கோடி பேர். அந்த 33 கோடி பேர்னா நம்ம 146 கோடி பேர். கிட்டத்தட்ட நீங்க கணக்கு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு 6இல் ஒரு பங்கு, 6 3 18, 4இல் ஒரு பங்கு, 4 3 4 3 12, 4இல் ஒரு பங்கு, 4இல் ஒரு பங்கு இருக்கிறாங்க மக்கள் தொகை. ஆனால் உலக நிலப்பரப்பில் பார்த்தீங்கன்னா 6.4%. நம்ம பார்த்தீங்கன்னா 2% கிட்ட தான் இருக்கிறோம். நாம 2% உலகத்தோட நிலப்பரப்பில். ஆனால் நம்ம மக்கள் தொகையும் பார்த்தா 16-17% இருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா அதுவாக இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியை பார்த்தீங்கன்னா உலகத்திலே மொத்தமே 127 ட்ரில்லியன் சொல்கிறாங்க. ட்ரில்லியன் டாலர் அப்படின்னா ட்ரில்லியன்னா 1 லட்சம் கோடி. அதில் 27 புள்ளி சம்திங் அவங்க அமெரிக்கா மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3இல் ஒரு பங்கு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அது இருக்குது. ராணுவ பலத்தை பார்த்தா ஒரு வருஷத்துக்கு 800 பில்லியன் டாலர் அவங்க செலவு பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 80 நாடுகளில் 750 இடங்கள்ல அமெரிக்க ராணுவம் இருக்கு. நேட்டோங்கிற பேரில் அங்கங்கே ஏதாவது பிரச்சனை வந்தால் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 5000 அணுகுண்டுகள் இருக்குது. எங்க 5000 போர்க்கப்பல்கள் இருக்குது அமெரிக்கா கிட்ட. கிட்டத்தட்ட ரஷ்யாவும் அமெரிக்கா கிட்ட இருக்கிற அணுகுண்டுகள் மட்டுமே 88%. இதெல்லாம் அந்த கணக்கு புள்ளி விவரம்லாம் பார்த்தா இவ்வளோ பெரிய சர்வாதிகாரமாக வச்சுக்கிட்டாலும் நீங்கள் பண்ணுறீங்க. இன்னைக்கு அதையே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? கை விலங்கு கால் விலங்கு போட்டு வந்தாங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதியிருக்கிறாங்க. அது அந்த அவங்கள வந்து அப்படி கொண்டு வரலன்னா, இந்தியாவுக்கு நம்ம கொண்டு வரலன்னா அவங்க 40 லட்சம் 50 லட்சம் எல்லாம் செலவு பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணதால மன இறுக்கமாகி அவங்களுக்குள்ளவே அவங்க சண்டை போட்டுக்குவாங்கன்றதுக்காகவே அது பண்ண நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு எழுதியிருக்காங்க. வேதனையாக இருந்ததுங்க. எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் நட்பு நாடுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு மீட்டு போன்னு சொன்னால் முடியாதா? அப்போ இங்கே மக்களுடைய தவிப்பையும் எப்பேற்பட்ட ஒவ்வொருத்தர் எதுக்கு வந்து வந்தே வாங்குறாங்க. இப்போ நம்ம நாட்டில் எடுத்துக்கங்க, இந்தியாவில் கிட்டத்தட்ட நம்ம மொத்தமே 146 145 கோடி வச்சுங்க, 52 கோடி பேர் மாநிலம் விட்டு மாநிலம் பிழைப்புக்காக போகிறாங்க. ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. உலகத்தோட எல்லா இடத்துலையுமே இப்போ இந்த குடி வந்து 188 நாடுகளில் வந்து நம்ம வந்து இப்போ பிழைக்கிறதுக்காக இடத்த விட்டு இடம், கண்ணை விட்டு கண்ணை போகிறாங்க. எத்தனையோ பேர் பிழைக்கிறதுக்காக ஒரு தப்பான வழியில் போய் கப்பல் கவுந்து நூற்றுக்கணக்காக சாகுறாங்க. ஒரு மனிதர்கள் வந்து ஒரு மனிதனை நினைக்கிறதுக்கு இங்கே யாருமே ஆள் இல்லையே. எப்படி எப்படி இருக்கு பாருங்க. trumph நம்ம என்ன சொல்கிறோம், சர்வாதிகாரமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கிட்டத்தட்ட பாருங்க, ஆரம்பத்தில் ஆங்கிலோ சாக்சன் சொன்னாங்க பாருங்க. எப்படி வந்து இவங்க ஐரோப்பா சேர்ந்தவங்களும் பிரிட்டனை சேர்ந்தவங்களும் ஒரு செவிந்தியர்களை வந்து அடித்து கொலை பண்ணி எல்லாத்தையும் ஒரு 10 கோடி பேரை வந்து கொண்டாந்தாங்களோ, அந்த ஆங்கிலோ சாக்சன்கிற அந்த இனம், அதான் அவங்க தான் அமெரிக்கர்கள். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆரம்பத்தில் 90% இருந்தாங்களாம். இப்போ 2020 பார்த்தா கணக்கு பார்த்தா 58% தான் இருக்கிறாங்களாம். அதனால் அவங்க என்ன பயம் வந்துருச்சா, நாம் வந்து சிறுபான்மை ஆயிடுவோம், அதனால் நம்மளுடைய இனம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அதுக்காகவே இப்போ வந்து ஒரு அதிரடி திட்டமெல்லாம் கொண்டு வந்து trumph வந்து பண்ணுறார். நம்ம கூட நோக்கம் நல்ல நோக்கம், ஆனால் உண்மையாக என்ன சொல்கிறாங்க, சில விஷயங்களும் ஒரு சாதகமாக சொல்கிறாங்க. அதாவது இருந்த எல்லா அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய குடியரசுத் தலைவர்களிலேயே ட்ரம்ப்புடைய காலத்தில் தான் போர் வரலை, மற்ற எல்லா எங்கேயாவது ஒரு போர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில சாதகமெல்லாம் இருக்குது. இருந்தும் பாருங்க, அந்த முழுமையான அதிகாரம் அவர் என்ன பண்ணுது, களங்கப்படுத்துது. இது என்ன நான் சொல்ல வந்தேன்னா, இந்த முழுமையான அதிகாரத்தை பற்றி அவர் தெரியல. அதாவது ஒரு அந்த அறம் சார்ந்த ஒரு அரசியல், அறம் சார்ந்த வாழ்க்கை நம்மளே விட்டுட்டுமே. அப்போ அவங்களுக்கு அறம் என்ன தெரிய போகுது, அறம்னா என்னன்னு தெரிய போகுது. ஏன்னா நாம் வந்து இப்போ இருக்கிறாங்க, நம்ம போன வருஷத்தில் சொன்ன பார்த்தீங்களா, 54 லட்சம் இந்தியர்கள்ல அதில் வந்து 66% வந்து இங்கிருந்து போனவங்க தான், குடியேறிகள் தான். அதில் மிச்சம் 34% தான் அங்கேயே பிறந்தவங்களாம். இதை போலத்தான் எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது, இல்லாமல் இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அதை அந்த நடவடிக்கைகள் எடுக்கிற போது ஒரு மனிதாபிமானம் வேணாவா? இங்கே பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியலில் வந்து கலங்கி போய் கூட்டம் அப்படியே கலங்கி கிடக்குது. ஒரு தெளிவு அடையுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இங்கே யாருக்குமே ஒரு தொலைநோக்கான சிந்தனை, ஒரு அரவணைக்கிற சிந்தனை, ஒரு இணக்கமான சிந்தனை, மக்கள், எளிய மக்கள், ஏழை மக்கள், கீழே இருக்கிறவங்க, கெட்டு போனவங்க எப்படி பின்னால் இருக்கும், கல்வி எப்படி இருக்கும், சுகாதாரம் எப்படி இருக்கும், இப்படியே போனால் சட்டம் எப்படி இருக்கும், நீதி எப்படி இருக்கும், யாருக்குமே இங்கே கவலை இல்லை. எல்லாம் வேற வேற தளத்தில் ஏங்குறாங்க. ஏன்னா பர்டிகுலராக இப்போ சொன்னால் mgr ஆட்சி, அவருடைய ஆட்சி, அவருடைய கொள்கை, அவருடைய கட்சி எல்லாத்தையும் மறந்து குழி தோண்டி புதைக்கிறீங்களே, எவ்வளோ வேதனையாக இருக்குது. இன்றைக்கி trumph மட்டும் எப்படி ஆகிடும்? அந்த அதிகாரம் என்ன பண்ண போது பாருங்கள். நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் ஒரு தவறான ஒரு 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 முன் உதாரணத்துக்கு எவ்வளவோ பேர் நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி பார்த்து கூட நம்ம திருந்த மாட்டேங்கிறோம். என்ன காரணம்? இங்கே வந்து சொன்னார் பாருங்க, மாசியத்துக்கு சொல்லுவார், ஒரு அரசியல் என்பது அறிவிக்கப்படாத போருன்னார். அறிவிக்கப்படாத போர் ஒரு அரசியலுங்கிறது அது மாதிரி அது அது அப்படி தான் இயங்கும். ஆனால் அதில் ஒரு அறம் இருக்கணும். அரசியல் பிழைத்தார்க்கு அறம் கூற்றாகணும். திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறோம்? ஏன் அதை வந்து கொண்டு வர நினைவு கொண்டு வரணும்? அறம் சாதாரணமாக இல்லை. நீங்கள் சமூகமானாலும் அரசியல் ஆனாலும் அரசு ஆனாலும் தனி மனிதனானாலும் அறம் இல்லைன்னா போட்டு தள்ளிடும். இதை யாருமே உணர மாட்டேன்றாங்க எந்த இடத்துலையும். அதுதான் இந்த உலகத்துடைய பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி ஏன் நாம் இந்த வந்து இவ்வளோ பரித்தவிக்கிறோம் அப்படின்னா, அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன சொல்ல போகிறோம்? ஒரு கல்வியே மோசமாக்கிட்டோம், கல்வியை விட பண்பாட்டை மோசமாக்கிட்டோம், கலாச்சாரத்தை மோசமாக்கிட்டோம், சமூகங்கிற ஒரு விஷயத்தையே பாழ்படுத்திட்டோம், குடும்பம்ன்ற ஒரு அமைப்பாவது ஒரு நிலையாக இருந்தது, அதையும் நம்ம வந்து தள்ளிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்? அதனால தான் சொன்னேன், இதுக்கு தலைப்பு என்ன வச்சேன், ஆயிரத்தில் ஒருவனை அந்த அந்த படத்தை திரு mgr அவர் நடித்த படத்தை அமெரிக்க அதிபர் பார்க்கணும். பாருங்கள், அந்த படம் அற்புதமான படம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் முடிச்சிடுறேன். முதல் விஷயம், அதில் ஒரு மருத்துவன், அந்த மருத்துவன் ஒரு கலகக்காரர்களுக்கு வந்து மருத்துவம் பார்க்குறாரு. யார்? சர்வாதிகாரியை எதிர்த்து போராடின கலகக்காரர்களுக்கு. அப்போது அந்த கலகக்காரர்கள் வந்து நீங்கள் யாருன்னு கேட்கும்போது தயக்கப்படுவாங்க. அப்போ கேட்பாரு, நீங்கள்லாம் யாருன்னு. நாங்கள் கலகக்காரன்னு சொன்ன உடனே ஷாக் ஆவார். ஏன் நீங்கள் கலகக்காரர்களுக்கு மருத்துவம் பார்க்க மாட்டீங்களா? உடனே mgr சொல்லுவார், என்ன டயலாக் பாருங்க, தாகம் எவருக்கு ஆனாலும் அதை தீர்த்து வைப்பது தான் தண்ணீரின் தன்மை. நண்பர்களே, நான் மருத்துவன் சொன்ன உடனே அவர் சொல்லுவாங்க, சரி உங்களுடைய நாங்கள் வந்து சர்வாதிகாரத்து போராடணும், எங்களுக்கு வேற வழி தெரியல, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் கொள்கையில் உடன்பாடு, வழிமுறையில் தான் முரண்பாடு அப்படின்வார். எங்களை என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறார். கேட்பாங்க அவங்கெல்லாம். அப்போ சொல்லுவார், நாம் அதர்மத்தை அதர்மத்தாலேயே அழிக்க நினைப்பது தவறு. தீயை தீயால் அணைக்க முடியுமா, நெருப்பை நெருப்பால் அணைக்க முடியுமான்னு சொல்லுவார். சொன்ன அப்போ எங்க என்ன தான் பண்ண சொல்கிறீங்க? பலாத்காரத்தாலேயே நீங்கள் வந்து சர்வாதிகாரியை வீழ்த்தி விடலாம் என்று நினைத்தால் கூட, இதே பலாத்காரத்தால் நாளைக்கு மக்களாட்சியும் பலாத்காரத்தால் அதே பலாத்காரம் மக்களாட்சியை எதிர்த்து திரும்பாது என்பதற்கு என்ன உத்தரவாதம் கேட்பார். அப்போ எனக்கு என்ன செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் சொல்லுவார், நண்பர்களே நீங்கள் உடனே போய் இந்த சர்வாதிகாரத்தில் சொல்லு, நீங்கள் போய் நீங்கள் வந்து சரணடைஞ்சிருங்கன்னு சொல்லும்போது அந்த கலகக்காரர்களையும் சேர்த்து இவளை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. போன உடனே அந்த சர்வாதிகாரி கேட்பான், இந்த கூட்டத்தின் மதம் கொண்ட யானை, இந்த மதம் கொண்ட கூட்டத்தில் ஒருவனா நீன்னு சொல்லும்போது, இல்லை நான் வந்து வைத்தியன் அப்படின்வார். யார் இந்த என் எதிரிகளுக்கா அப்படின்னு கேட்பார். இருக்கலாம், நான் என்னுடைய கடமை நோயை தீர்ப்பது, ஆள் யார் என்று ஆராய்ச்சி செய்வதல்ல அப்படின்னு mgr. பலே, உன் வாயிலிருந்து வருகின்ற வாட்டசாட்டமான வார்த்தைகளை வைத்தே தெரிகிறது நீதான் இவர்களுக்கு நீயும் இவர்களுக்கு ஒருவன் என்று அப்படின்னு. பாதரசத்தில் எதுவுமே ஒட்டாது அப்படின்னு அவர். பாதரசத்தில் எதுவுமே ஒட்டாதுன்னுவார். நான் வந்து புனிதமான ஒரு வைத்தியம் செய்கிறது ஒரு வைத்தியன் அப்படின்னு சொல்லுவார் அவர். அவர் சொல்லுவார், என் அதிகாரம் தெரியாமல் பேசுகிறாய், என் அதிகாரத்தின் ஆழம் தெரியாமல் பேசுகிறாய் அப்படின்னு அவர். அப்ப mgr சொல்லுவார், உங்கள் அதிகாரம் என்ன சிலப்பதிகாரமா என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு அப்படின்னுவார். பார்த்தீங்கன்னா, ஏன் முட்டாளே, என்னுடைய அடிபணிதலே உனக்கு அடிபணிதலே தவறுன்னு சொல்லுகிற உங்களை அடிமைத்தனம் நினைக்கிற உங்களை அடிமையாக்காமல் விடமாட்டேன்னு சொல்லி என்ன பண்ணுவார், கணித்தீவுக்கு அடிமையை வித்துருவார். அங்கே தான் முதல் டைலாக் mgr மூணாவது காட்சிங்க அந்த படத்தில். இதெல்லாம் பார்க்கணும். இன்றைக்கி இருக்கிற அரசியல் கட்சியிலேருந்து ஆட்சியாளர்லேருந்து அமெரிக்க அதிபர் எல்லாரும் பார்க்கணும். அங்கே தான் மூன்றாவது காட்சியில் சொல்லுவார், இன்றுதான் என் லட்சிய பயணம் துவங்குகிறது. இதுவரைக்கும் நான் மனிதனுக்கு மருத்துவம் பார்த்தேன், இனி என் தாயகத்திற்கு மருத்துவம் பார்க்க போகிறேன். ஒரு வைத்தியர் சொல்றான் பாருங்க, நமது முதல் கடமை நம் தாயகத்தை அந்த சர்வாதிகாரிடமிருந்து மீட்பது, இதுவே நம் எல்லோருடைய எண்ணம், நம் லட்சியம் அப்படின்னு சொல்லி அங்கே தான் அந்த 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 கொள்கையுடைய லட்சியம் அங்கே ஆரம்பமாகுது. ஏன் சொல்கிறேன்னா, அம்பேத்கர் சொல்லுவார், நீ என்னை அடிமை என்று என்னை நினைச்சேன்னா அதுவே எனக்கு ஒரு ஆயுதமாக ஆயிடும்ன்றதை நீ மறந்துடாதன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லுவார். இன்னைக்கு ஒருத்தன் அடிமை நம்ம நினைச்சோம்னா என்ன ஆகும்னா அதுவே அவனுக்கு திரும்ப ஆயுதமாக மாறிடுங்கிறத ரொம்ப அழகாக சொல்லுவார் அம்பேத்கர். அந்த மாதிரி நாம் அரசியலாகட்டும், ஒரு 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 சாமானியமான ஒரு சாதாரண வாழ்க்கையாகட்டும், அறம் சார்ந்த வாழ்க்கையும் அறம் சார்ந்த அன்பும் தான், அறம் சார்ந்த கொள்கையும் தான் நம்மளுக்கு வந்து ஜெயிக்குமே தவிர அறம் இல்லாத ஜெயிக்காதுன்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமைப்படுகிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு mgr அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.